பிரித்தானியாவின் மிகவும் வயது குறைந்த இரண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பிரான்சிலிருந்து படகு மூலம் பிரித்தானியா நோக்கி வருவதற்கு முயற்சி செய்த பல நூற்றுக்கணக்கானவர்களை திருப்பி அனுப்பியுள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. பிரித்தானியாவுக்கு தேவையான குடிநீரை வெளிநாடு ஒன்றிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். பிரித்தானியா தொடர்பான செய்திகளை தொடர்ந்தும் தெரிந்து கொள்ள தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாட்டில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக பல்வேறு இடங்களில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல சாலைகள் வெள்ளத்திலே மூழ்கி போக்குவரத்துகளும் தடைப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பிரிஸ்டல் நகருக்கு அண்மையில் M5 மோட்டார்வேயில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் பல கார்கள் அந்த வெள்ளத்திலே சிக்கப்பட்டிருப்பதாகவும் கார்களில் இருந்த சாரதிகளை தாங்கள் பத்திரமாக மீட்டெடுத்திருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் A421 அந்த வீதியிலே வந்து மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 மில்லியன் லிட்டர் தண்ணீரை அந்த குறித்த பாதையிலிருந்து தாங்கள் அகற்றியிருப்பதாக நீரியல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அதிகாரிகள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே நேரம் குறித்த இந்த பாதை A421 இந்த பாதை வந்து கடுமையாக சேதமடைந்திருப்பதாகவும் இந்த சேதங்கள் யாவற்றையும் திருத்தி எடுப்பதற்கு பல வாரங்கள் ஆகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரயில்வே சுரங்க பாதைக்குள்ள தண்ணி புகுந்ததன் காரணமாக ரயில்வே போக்குவரத்துகளும் தடைப்பட்டுள்ளன. இந்த ரயில்வே சுரங்க பாதை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஸ்டர் நகருக்கும் பான்பரி நகருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு சுரங்க பாதைக்குள்ளதான் தண்ணீர் புகுந்ததன் காரணமாக ரயில் போக்குவரத்துகள் தடைப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு காரணமாக கடும் சேதம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது தொடர்பாக ஒரு காணொலி தொகுப்பொன்றை இப்பொழுது பார்ப்போம். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது ஸ்காட்டிஷ் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே தலைவராக இருந்த டக்ளஸ் ரோஸ் அவர்கள் பதவி விலகியதை அடுத்து இப்பொழுது புதிய தலைவராக ரசல் ஃபின்லே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் வழக்கம் போல தேர்தல்கள் நடைபெற்று வாக்களிப்பு இடம்பெற்று அதனுடைய இறுதி கட்டத்திலே இவர் வெற்றி பெற்று, அதாவது ரசல் ஃபின்லே வெற்றி பெற்று இப்பொழுது தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
ஸ்காட்டிஷ் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவருக்கு 60% வாக்குகள் கிடைத்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த 60% வாக்குகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2565 வாக்குகளாகும். எனவே 2565 வாக்குகளை பெற்று ரசல் ஃபின்லே ஸ்காட்டிஷ் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவராக பொறுப்பெடுத்திருக்கின்றார். பிரித்தானிய மக்களுக்கு தேவையான குடிநீரை வெளிநாடு ஒன்றிலிருந்து இறக்குமதி செய்வது தொடர்பாக புதிய திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இதுக்கான காரணம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரித்தானியாவில் அதிகரித்து வரும் கடுமையான வறட்சி தான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. மிக குறிப்பாக தெற்கு இங்கிலாந்தின் சில பகுதிகளில் நிலத்தடி நீர் வந்து வற்றி வருவதாகவும், எதிர்வரும் 2030ஆம் ஆண்டளவில் மிக கடுமையான தண்ணீர் நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும் என்றும், அதற்காக வெளிநாடு ஒன்றிலிருந்து தண்ணீரை இறக்குமதி செய்வது சம்பந்தமாக புதிய திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை முன்வச்சுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரித்தானியாவில் இருக்கிற முக்கியமான வாட்டர் கம்பெனிஸில் வந்து ஒன்று சதர்ன் வாட்டர்ன்றது. அந்த சதர்ன் வாட்டர் கம்பெனி தான் இந்த திட்டத்தை வந்து முன் வச்சிருக்குது. ஏன்னு சொன்னால், 2030ஆம் ஆண்டளவில் இங்கிலாந்தின் சில பகுதிகளில் கடுமையான வறட்சி நிலவும் என்பதற்காக இவர்கள் வந்து நோர்வேயிலிருந்து தண்ணீரை இறக்குமதி செய்வதற்கான திட்டம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு நாளைக்கு 45 மில்லியன் லிட்டர் தண்ணீரை இறக்குமதி செய்வதென இந்த திட்டத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதாவது நோர்வேயினுடைய சில பகுதிகளில் இருக்கும் பனிப்பாறைகளை உருக்கி அந்த பனிப்பாறைகளில் இருந்து வருகின்ற தண்ணீரை டேங்கர்களில் ஏற்றி அதனை யூகேக்கு கொண்டு வருவதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக சொல்லப்படுகின்றது. இந்த சதர்ன் வாட்டர் கம்பெனி வந்து யூகேனுடைய எந்தெந்த பகுதிகளுக்கு தண்ணீர் விநியோகத்தில் ஈடுபடுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து ஹாம்ஷயர் பகுதியில், அடுத்தது Kent, East Sussex, West Sussex மற்றும் ஐல் ஆஃப் வைட் ஆகிய இடங்களில் வந்து தண்ணீர் விநியோகத்தில் ஈடுபடுது இந்த சதர்ன் வாட்டர் கம்பெனி. எனவே 2030ஆம் ஆண்டளவில் இவர்கள் நோர்வேயிலிருந்து தண்ணீரை இறக்குகின்ற முயற்சியில் இப்பொழுது ஈடுபட்டிருக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியினர் செய்த மாபெரும் தவறுகள் என்கின்ற ஒரு தலைப்பில் வந்து மிக நீண்ட ஒரு பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த பட்டியலை தயாரித்து வெளியிட்டதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டேவிட் ஏஞ்சல் என்று சொல்லப்படுற ஒரு ஆள். இவர் வந்து லேபர் கட்சியினுடைய தீவிரமான ஆதரவாளர் என்று சொல்லி சொல்லப்படுது. இவர் கருத்து தெரிவிக்கும் போது, இப்பொழுதெல்லாம் ஊடகங்களை திறந்தாலே ஒவ்வொரு நொடியும் வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பற்றின குற்றங்களை சொல்றதுல தான் இப்போ இருக்கிற எல்லா ஊடகங்களும் வந்து தங்களுடைய நேரத்தை செலவழிக்குது என்று சொல்லியும், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மேல குற்றத்தை கண்டுபிடிக்கிறது தான் இந்த ஊடகங்களுக்குரிய பிரதானமான வேலை என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் கடந்த 14 வருடங்களில் கன்சர்வேட்டிவ் கட்சியினர் செய்த தவறுகளை எல்லோரும் மறந்து விட்டார்கள் என்று சொல்லி சொன்ன இவர் அதனை அடுத்து இந்த பட்டியலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த பட்டியலினுடைய அடிப்படையில் வந்து 2024ஆம் ஆண்டில் தான் அதிகளவான குற்றச்சாட்டுகள் கன்சர்வேட்டிவ் கட்சியின் மீது வைக்கப்பட்டிருக்குது. இப்பொழுது இந்த பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கும் டேவிட் ஏஞ்சல் அவர்கள் இது சம்பந்தமான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றார்.
பிரித்தானியாவின் மிகவும் இளவயது குற்றவாளிகள், கொலையாளிகள் 2 பேருக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தண்டனை இன்று அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றவாளிகளுடைய வயசு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பேருக்குமே வந்து 13 வயசு. இவர்களுக்கான தண்டனை காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 வருடங்களும் 6 மாதங்களும் தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. அதாவது இது வந்து சிறை தண்டனை அல்ல, அவர்களுடைய வயதை கருத்தில் கொண்டு சிறை தண்டனை அல்ல, ஆனால் அவர்கள் வந்து தடுத்து வைக்கப்படுவார்கள் என இந்த தீர்ப்பிலே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எங்களுடைய செய்திகளிலே நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒரு 19 வயதுடைய இளைஞர் ஒருவரை ஒரு பூங்கா ஒன்றில் வைத்து இரண்டு 12 வயது சிறுவர்கள், அப்பொழுது அவர்களுக்கு 12 வயது, அந்த 12 வயது சிறுவர்கள் 2 பேருமே சேர்ந்து இந்த 19 வயதுடைய இளைஞரை வந்து கத்தியால குத்தி கொலை செய்திருந்தார்கள். கொல்லப்பட்ட இளைஞருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷவன் சீசாய் என்றது அந்த 19 வயது இளைஞருடைய பெயர். அவரை கொலை செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அப்பொழுது 12 வயதாக இருந்த இந்த 2 சிறுவர்களும் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்டு வந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு 13 வயது. இன்று அவர்களுக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. 8 வருடங்களும் 6 மாதங்களும் அவர்கள் தடுத்து வைக்கப்படுவார்கள். இவர்கள் வந்து பிரித்தானியாவினுடைய அண்மைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் வயது குறைந்த 2 குற்றவாளிகள், வயது குறைந்த 2 கொலையாளிகள் என்று சொல்லி வர்ணிக்கப்படுகின்றார்கள். எனவே அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த நீண்டகால தண்டனை இப்பொழுது பிரித்தானியாவில் முக்கியமான விஷயமாக பேசப்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இவர்கள்தான் அந்த கொல்லப்பட்ட 19 வயதுடைய இளைஞருடைய பெற்றோர்கள். எனவே இந்த கொலை வழக்கு நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்டு வந்தது. இன்று அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வருவதற்கு முயற்சி செய்த பல நூற்றுக்கணக்கானவர்களை தாங்கள் தடுத்து நிறுத்தியிருப்பதாக பிரித்தானிய அரசாங்கம் புள்ளி விவரம் வெளியிட்டுள்ளது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே அரசாங்கம் ஒவ்வொரு நாளுமே தகவல் வெளியிடும். நேற்று எத்தனை படகுகள் வந்தது, அந்த படகுகளில் வந்து எத்தனை பேர் வந்தார்கள், இது போன்ற தகவல்களை தான் ஒவ்வொரு நாளுமே அரசாங்கம் வெளியிடும். ஆனால் இப்பொழுது சற்று வித்தியாசமாக எத்தனை பேரை தாங்கள் தடுத்து நிறுத்தினோம் என்கின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதியுடன் முடிவடைகின்ற ஒரு வார காலப்பகுதியில், அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு வார காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 27 படகுகளில் 1519 பேர் யூகேக்குள் வந்திருக்கின்றார்கள். 27 படகுகளில் 1519 பேர் வந்திருக்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 623 பேர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த 623 பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 22 வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் 22 வெவ்வேறு முயற்சிகள் மூலம் யூகேக்குள் வர முயற்சி செய்தார்களாம். வெவ்வேறு காலப்பகுதியில் வெவ்வேறு நாட்களில், அதாவது அந்த 7 நாட்களுக்குள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் முயற்சி செய்திருக்கின்றார்கள். அந்த 22 முயற்சிகளும் வந்து முறியடிக்கப்பட்டு அவர்கள் இப்பொழுது பிரான்சுக்கே திருப்பி அனுப்பப்பட்டிருப்பதாக அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்ற செய்தி குறிப்பிலே சொல்லப்பட்டுள்ளது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் 25ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி ஒரு படகில் 20 பேர் யூகேக்குள் வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.